ஜி தமிழ், இது உண்மையின் குரல்.
ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. ஸ்ரீ விஜயலட்சுமி மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி, பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் அறிவியல் கோளரங்கம். திருவள்ளூர் மாவட்டம் ஆர் கே பேட்டை வட்டம் பத்மாபுரத்தில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ விஜயலட்சுமி பள்ளியில் அறிவியல் கண்காட்சி, பெற்றோர் ஆசிரியர்கள் கலந்தாய்வு கூட்டம், அறிவியல் கோளரங்கம் ஆகிய முப்பெரும் நிகழ்வு நடைபெற்றது. கூட்டம் பள்ளி இயக்குனர் தாளாளருமான உயர்திரு க பஞ்சாச்சரம் தலைமையில் தலைமை ஆசிரியர் திருமதி தா பிரார்த்தனா முன்னிலையில் அனைவரையும் உதவி தலைமை ஆசிரியர் எஸ் ஜான்சி வரவேற்க, விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திருமதி ஸ்ரீ நீலாஞ்சனி, வழக்கறிஞர் உயர்திரு ரத்தின நற்குமரன், கொண்டபாளையம் உயர்திரு நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து அறிவியல் கண்காட்சியை பார்வையிட்டனர். இதில் மாணவ மாணவிகள் மின்சாரம் இல்லாமல் விளக்கை எரிய வைப்பது, மின்சாரம் இல்லாமல் நீரை உறிஞ்சுவது, டெல்லி கேட், விவசாயம், பழமை காலத்து நீரேற்றம், இதயம் செயல்படும் விதம், ராக்கெட் செயல்படும் விதம், நீர் சுத்திகரிப்பு, டிஎன்ஏ மாதிரி, வனவிலங்கு அமைப்பு, சிறுநீரக செயல்பாடு, நுண்ணோக்கி செயல்பாடு மற்றும் எரிமலை செயல்படும் விதம் உள்ளிட்ட அநேக அறிவியல் சாதன பொருட்கள் செய்து காண்பித்தனர். இதனை பாராட்டி அனைவருக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டத்தில் திருமதி ஸ்ரீ நீலாஞ்சனி, உயர்திரு ரத்தின நற்குமாரன், உயர்திரு நாராயணன் கலந்து கொண்டு பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்காக ஒரு மணி நேரமாவது ஒதுக்க வேண்டும், குழந்தைகள் கல்வியில் அறிவில் சிறந்து விளங்க ஒழுக்கமே சிறந்தது, கல்வியில் பெற்றோர்களின் பங்கு, நல்ல மனிதநேயமிக்க மாணவர்களை உருவாக்குவதில் மாணவர்கள் சிறந்து விளங்க முதலில் பெற்றோர், இரண்டாவது ஆசிரியர், மூன்றாவது நாம் வசிக்கும் சூழ்நிலை, இவை வைத்து ஒரு மாணவன் சிறந்தவன் ஆவதற்கு உண்டான காலநிலைகள், இதை நாம் அனைவரும் சேர்ந்தே உருவாக்க வேண்டும் எனவும் பேசினார்கள். இக்கூட்டத்தில் செயலர் அனிதா நன்றி கூறினார். பொறுப்பாளர்கள் சரஸ்வதி, பூர்ணிமா, கோமதி, சுமித்ரா, ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நல்லா படிக்கிறாங்க படிக்கல அப்படின்றது வந்து செகண்டரி. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குழந்தைங்களை வந்து நல்ல டிசிப்ளின்டா வளர்க்கணும். நல்ல டிசிப்ளின் இருக்கணும். அந்த டிசிப்ளினை கத்துக்கிறது பள்ளியில இருந்து தான் கத்துக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. பள்ளியில இருந்து கற்றுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுல இருந்து உங்களை பார்த்து தான் ஃபர்ஸ்ட் கத்துக்கிறாங்க. புரிஞ்சுதா? சோ நீங்க அனைவரும் வந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து ஒரு முன்மாதிரியா நடந்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.